சவுதி அரேபியாவின் ஜித்தா பாலத்திற்கு கீழ் நிர்கதியாகியுள்ள இலங்கை பணியாளர்களை நாளாந்தம் இருபத்தைந்து பேர் வீதம் இலங்கைக்கு திருப்பி அனுப்புவதற்கு சவுதி அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஜித்தாவில் உள்ள இலங்கை கொன்சியுலர் அலுவலகத்தின் அதிகாரிகள் மற்றும் சவுதி அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவிக்கின்றது. இலங்கை திரும்பும் வரையில் குறித்த இலங்கை பணியாளர்கள் தமது வழமையான இடங்களில் பணியாற்றுவதற்கு அனுமதி வழங்குவதற்கு சவுதி அரசாங்கம் இணங்கியுள்ளதாக பணியகத்தின் ஊடக பேச்சாளரும் பிரதி இணைப்பதிகாரியுமான மங்கள ரந்தனிய குறிப்பிட்டார்.
சவுதி அரேபியாவின் ஜித்தாவில் உள்ள பாலத்திற்கருகில் பல நாட்களாக தங்கியிருக்கும் தாம் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கியுள்ள போதிலும் தம்மை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என இலங்கை பணியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் தம்மை சந்திப்பதற்கோ அல்லது கலந்துரையாடுவதற்கோ தூதரக அதிகாரிகள் எவரும் வருகை தரவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இலங்கை பணியாளர்களின் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஜித்தாவில் உள்ள கன்சுலர் அலுவலகத்தின் முதலாவது செயலாளர் எம் பி எம் ஷாருக்கிடம் வினவினோம். குறித்த பணியாளர்களை சந்திப்பதற்கு நேற்று முன்தினம் இரவு பத்து மணியளவில் சென்றதாகவும் அவர்களுடன் கலந்துரையாடியதாகவும் அவர் கூறினார். சவுதிக்கு தொழில் நிமித்தம் சென்று நெருக்கடிக்குள்ளான சுமார் ஆயிரத்தி இருநூறு இலங்கை பணியாளர்கள் ஜித்தா பாலம் அருகே தங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொழில் வாய்ப்புகளை இழந்துள்ள தமக்கு பல நாட்களாக உணவு, குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் எதுவும் வழங்கப்படவில்லை என அவர்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தனர்.